அகைன் நான் பரந்தூரையே உதாரணமாக சொல்றேன். ஒரு பக்கம் அந்த மக்கள் கிட்டத்தட்ட 1000 நாட்களை கடந்து போராட்டங்களை முன்னெடுக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் அந்த ஒரு பகுதியில போயிட்டு ஆய்வு செய்வது, சர்வே எடுக்கிறது, அதுக்குண்டான அந்த விமான நிலையம் அமைக்கிறதுக்கான அந்த ஆவண வேலைகளை செய்வது அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கு. அது தடையில்லாம நடந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ அடுத்த கட்டம் வரைக்கும் அவங்க வந்துட்டாங்க. இது போன்று உங்களுடைய தரப்புல நடப்பது என்ன? நீங்க ஒரு பக்கம் போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, அது போன்று செயல்பாடு ரீதியா அவங்க எந்த கட்டத்துல இருக்காங்க?
இல்ல, அவர்களும் வந்து யாராவது 1 சென்ட் 2 சென்ட் வாங்கியிருப்பாங்க. Chennai யில இருக்கிறவங்க வந்து குறிப்பாக வாங்கியிருக்கிறாங்க. அந்த இடங்களை வந்து நாங்க அளக்கிறோம் செய்யறோம்னு சொல்லி தொடர்ச்சியாக கிராமங்களுக்கு வர்றது, மக்கள் ஏமாந்துருப்பாங்களா, மீதியெல்லாம் அளந்துடலாம், அந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் தொடர்ந்து உருவாக்குறாங்க. ஆனா மக்கள் வந்து அவர்கள் வரும் பொழுது தொடர்ந்து அவர்களை வந்து நிலத்தை அளக்க விடாம செய்யக்கூடிய வேலைகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது அரசாங்கம் மிக தெளிவாக நாங்கள், அதாவது இந்த திமுக அரசாங்கம் வந்து ஸ்டாலின் தலைமையில் நடக்கக்கூடிய அந்த அரசாங்கம் நல்லா போட்டோ ஷூட் நடத்திட்டு நாங்க விவசாயிகளுக்கு ஆதரவாருன்னு சொல்லிட்டு டிவியில பேட்டி கொடுக்கறதும் நாடகம் நடத்துற வேலையும் சிறப்பாக செய்கிறார்கள். ஆனால் 100% இவர்களுக்கு விவசாயிகள் மீது அக்கறை கிடையாது. பேசுவதெல்லாம் பொய். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து மக்களினோட அடிப்படை பிரச்சனைகள் என்ன, ஏன் இந்த மக்கள் போராடுறாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் பேசாம இருக்கிறதுல இருந்தே தெரியலீங்களா? இவர்கள் வந்து முழுக்க முழுக்க கார்பரேட் நிறுவனங்களுக்கு புரோக்கர் வேலை செய்யறாங்க, இடைத்தரகர் வேலையை செய்யறாங்களே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய அடிப்படை தேவைகளை புரிஞ்சு அவர்களுக்கான வேலையை செய்யும். ஒரு